ஒழுக்கமா இருக்க பிள்ளை எப்படியும் தப்பிச்சு வந்துருவான். ஆனா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கி ஒழுக்கம் இல்லைன்னா, பேணுதல் இல்லைன்னா, நீயா நானான்னு ஒரு ஷோ பார்த்தேன் இப்ப சமீபத்துல, அப்படியே ஸ்க்ரோல் பண்ணும்போது வருது. அதுல ஒருத்தி சொல்றா, 46 ரூபா ரஸ்க் பாக்கெட்டு எங்க மாமியார் வந்து 3 நாள்ல தின்னு தீத்துருவாங்க. எத்தனை பேர் பார்த்தீங்க அந்த வீடியோவை? கை தூக்குங்க பார்ப்போம். பரவாயில்ல, என் கூட சேர்ந்து சில பேர் பார்த்துருக்கீங்க. 3 நாள்ல தின்னு தீத்துருவாங்க. ப்ரொவிஷன்ஸ்க்கு வந்து எவ்வளவு செலவாயிடுச்சு தெரியுமா? 7500 ரூபாய் செலவழித்து விட்டாங்க. நாங்க 1800 ரூபாய் தான் செலவு பண்ணுவோம். இப்படி இருந்தா என்ன செய்யறது? யாருன்னு தெரியாம அடையாளம் தெரியாத அனாதை பணமா தெருவுல செத்து போறதுக்கு பதிலா அவங்கள போன்ல நாங்க பே பண்ணி சேர்த்துருவோம் காசு கட்டி. இதை எவ்வளவு நியாயப்படுத்தி பேசினது ஒரு இஸ்லாமிய பெண். தலைக்கு துணியை சுத்தி கொண்டு ஃபர்தாவை போட்டு கொண்டு வந்து ஒருத்தி பேசுறா. அவ யாருன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவு கோவம் வந்துச்சு எனக்கு. நீ என்னத்தையாவது பேசி தொலை, நீ ஏன் ஹிஜாபோட வந்து ஃபர்தாவை போட்டு கொண்டு வந்து இந்த விஷயத்த பேசுற? உனக்கு இஸ்லாத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? நீ ஒரு முஸ்லீமா? தாயின் காலடியில் சொர்க்கம் கிடக்கிறது அப்படின்னு சொன்ன சமூகத்தில் இருந்து வந்து என்னோட தாய் 3 நாள்ல ரஸ்க் பாக்கெட்டை தின்னு தீத்துறா, 46 ரூபா போச்சு, வீணா போச்சு அப்படின்னு சொல்றியே. 300 நாட்கள் உன்னை வயிற்றில் வச்சிருந்து என்னத்தையாவது சாப்பிட்டு அதை ரத்தமாக மாற்றி தொப்புள் கொடியின் வழியாக உனக்கு கொடுத்து, நிமிர்ந்து உட்கார முடியாம, நிமிர்ந்து படுக்க முடியாம, படுத்திருந்தாலும் நேரா எந்திரிக்க முடியாம குறுக்கு சாஞ்சு எந்திரிச்சு உட்கார்ந்து ஒவ்வொரு மாசமும் அவ்வளவு பிரச்சனையை சந்திச்சு செத்து பொழைச்சு உன்னை இந்த பூமிக்கு கொண்டு வந்தாள் உன்னுடைய தாய், உன் கணவருடைய தாய். அவங்களுக்கு 46 ரூபா ரஸ்க் பாக்கெட்டுக்கு நீ கணக்கு பாக்குற, அதனால மாசம் 20,000 ரூபாய் என்னால சம்பாதிக்க முடியல, அவங்கள அனாதை பணமா சாக விடுறதுக்கு பதிலா அனாதை இல்லத்துல சேர்த்துடலாம்னா நீ படிச்ச படிப்பும் நீ வாங்குகிற சம்பளமும் நீ பார்க்கிற வேலையும் சாக்கடைக்கு சமம். அவ்வளவு தைரியம் ஒரு ஃபர்தாவையும் ஹிஜாபையும் ஒரு முஸ்லீம்ங்கிற அடையாளத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு முற்றிலும் இஸ்லாத்துக்கு விரோதமான ஒரு விஷயத்தை நீ பேசி அது பிரபலமாகி, அப்ப வெளியில இருந்து பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க எல்லாம் இப்படிதான் போல. இந்த மாதிரியான நிலைமை நம்ம ஊர்ல நம்ம வீட்டுல நடந்துடாம இருக்கணும்னா நம்ம பிள்ளைகளுக்கு எதை சொல்லி வளர்க்கணும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். நம்ம தான் முடிவு பண்ணணும். இவையெல்லாம் கண்ணில் பார்த்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய படிப்பினைகள். என்ன செய்ய போறோம், என்ன செய்ய போறீங்க? கையில இருக்க நோட்டீஸை வச்சு என்ன செய்ய போறீங்க? நான் 7 மணிக்கு ஆரம்பிச்சு 8:30க்கு முடிக்கணும்னு நியத்து வச்சுட்டு வந்தேன். எனக்கு 8:30க்கு தான் மைக்கே கொடுத்தாங்க. இப்ப நான் என்ன செய்யறது? கடுமையான வழிகளின் ஊடாக பெண்களை ஒன்று கூட்டுகிற நிகழ்ச்சி அப்படின்னா நானாகவே தேடி போயிடுறது. சிஏ போராட்டத்துல அப்படித்தான் போனேன். என்னோட பயணங்கள் இஸ்லாத்தின் பால் அப்படித்தான் என்னோட பயணங்கள் தொடங்குச்சு. ஒவ்வொரு இடத்துலயும் பெண்கள் பாதுகாப்பை பத்தி பேசிடணும், இது மட்டும் தான் எனக்கு அப்ப தெரிஞ்ச நோக்கம்.
நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? இதுக்கு பதில் சொல்லிட்டு தான் இங்க இருந்து போறீங்க. இதுக்கு நடுவுல நேரம் ஆயிடுச்சு, வீட்டுல போய் ரொட்டி போடணும்னு போன 12 பேரை விட்டுருவோம். போப்போம், வழி விடுங்க, உங்களுக்கு வழி விடுங்க. நம்ம இந்த பூமியில ஒரு கூட்டத்துல சூழ்ந்திருக்கும் போது இந்த பூமி பந்து அந்தரத்துல தொங்கிட்டு இருக்கு, அதுல பூச்சி மாதிரி இப்ப நம்ம ஒட்டி உட்கார்ந்துட்டு இருக்கோம். வடக்கு மங்கலம் அந்த ஊர் பேரு, வடக்கு மாங்குடி. 3rd standard 4th standard புக்ல இருக்கும் மாங்குடி என்ற ஒரு கிராமம். இப்படி தொடங்கின கதைகள் நான் நிறைய படிச்சிருக்கேன், சிறுவர் மலர்ல வரும். இன்னைக்கு இந்த ஊருக்கு வரும்போது எனக்கு தோணுச்சு, எத்தனையோ கதைகள்ல படிச்சிருக்கோமே மாங்குடி அப்படின்னு. அந்த ஞாபகம் அதோட தான் அந்த ரோட்ல பயணிச்சு வந்தோம். இன்னைக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் அந்த பிரயாணங்களை செஞ்சுட்டு வரோம். 10 மணி நேரம் டிராவல், கால்லாம் வீங்கி போகுது. அடுத்த நாள் ஒன்றும் செஞ்சு ஒன்றும் அது எதையும் மாத்திர முடியாது, அது சரி செய்ய 20 நாள் ஆகும். அவற்றுக்கு நடுவுல இருக்கிற ஒரே ஒரு நியத், யாராவது ஒரு பிள்ளைக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துட முடியாதா? யாராவது ஒரு பிள்ளை பாதுகாப்பு அடைஞ்சிட முடியாதா? யாராவது ஒரு பிள்ளையை படிக்க வச்சிட முடியாதா? யாராவது ஒருத்தவங்களை வட்டியிலிருந்து மீட்டெடுத்துட முடியாதா? யாராவது ஒருத்தி கணவனுடைய கொடுமையிலிருந்து வெளியே வந்துட முடியாதா? யாராவது ஒரு கணவன் மனைவியுடைய கொடுமையிலிருந்து வெளியே வந்துட முடியாதா? எப்படியாவது நமக்கு தெரிஞ்ச செய்திகளை ஷேர் பண்ணிடணும். அப்படி வரும்போது நீங்க என்ன செய்ய போறீங்க? இறைவன் நமக்கு எல்லாருக்கும் ஒரு வேலை கொடுத்துதான் இந்த கூட்டத்துக்கு வர வச்சிருக்கான். இந்த பூமி பந்து மேல ஒரு பூச்சிகள் போல ஒட்டி கொண்டிருக்கும். இந்த பூமி ரொம்ப வேகமா சுத்திட்டு இருக்கு. இப்போ ஒரு செகண்ட் நின்னா கூட எல்லாம் வெடிச்சு சிதறிடும். அவ்வளவு வேகமா சுத்திட்டு இருக்கு. யாருக்காவது அந்த வேகம் தெரியுதா? இப்போ நமக்கு நம்ம சுத்திட்டு இருக்கோங்கிறத உணர முடியுதா? உணர முடிஞ்சா எல்லாரும் கிருகிருன்னு வந்து அங்கேயே விழுக வேண்டியதான். யாரும் இப்ப வீட்டுக்கு போக மாட்டோம், அடுத்த நாள் எந்திரிச்சு வேலைக்கு போக மாட்டோம். பூமி சுத்துறதை தெரியாம இறைவன் நமக்கு மறைச்சு வச்சிருக்கான். சுபஹானல்லாஹ். சுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம 40 வயசு ஆயிருச்சு அப்படின்னா 40 தடவை சூரியனை சுத்தி வந்திருக்கோம்னு அர்த்தம். அவங்கவுங்களோட வயசை கணக்கு பண்ணி யோசிச்சுக்கோங்க, எத்தனை வயசு, அப்ப எத்தனை தடவை நீங்க இந்த பூமி மேல ஒட்டிக்கிட்டு இந்த சூரியனை சுத்தி வந்திருக்கீங்கன்னு பாத்துக்கோங்க. அது தெரியுமா உங்களுக்கு? சூரியனை சுத்தி வந்ததை கண்ணால பாத்தீங்களா? ஆனா அதான் உண்மை. அப்படித்தான் மறுமை என்ற ஒரு நாளுக்காக காத்திருக்கோம். என்ன கொண்டு போக போறோம், என்ன செய்ய போறோம்? துல்ஹஜ் பொழுது 10 இரவுகளின் மீது சத்தியமாக இறைவன் சொல்றான். இந்த கண்ணியமிக்க இரவின் மீது சாட்சியா வச்சு நம்ம அல்லாஹ்ட்ட கேட்போம். இந்த பூமியை மலக்குகள் சுத்திக்கிட்டே இருக்காங்க. எங்க எல்லாம் அல்லாஹ்வுக்காக ஒரு கூட்டம் கூடுதோ, இறைவனை பற்றி பேசுவதற்காக ஒரு கூட்டம் கூடுதோ, இறைவனுக்காக வேலை செய்யறதுக்கு ஒரு கூட்டம் கூடுதோ, அந்த கூட்டத்தை வந்து சுத்தி பார்ப்பாங்களாம். வேக வேகமா 7 வானத்தை தாண்டி போய் இறைவன்ட்ட சொல்லுவாங்களாம், வடக்கு மாங்குடிங்கிற இடத்துல மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உட்காந்து பசிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா? ஆமா. வெளியே சேர்லாம் போட்டு வானமே கூரையாக உட்கார்ந்து எவ்வளவோ ஆண்கள் கேட்டுக்கொண்டிருக்காங்க. உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க, உனக்காக தான் பேசிட்டு இருக்காங்க. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், அவங்க என்ன கேட்டாங்க? யா அல்லாஹ், இந்த மக்கள் எல்லாரும் கேட்டது இந்த துல்ஹஜ் பொழுதுல அவங்க பாவங்களை மன்னிக்க சொல்லி கேட்டாங்க, நரக நெருப்புல இருந்து பாதுகாப்பு கேட்டாங்க, சொர்க்கத்தை கேட்டாங்க. நம்ம எல்லார் மனசையும் அதானே இருக்கு. நம்ம பலவீனமானவங்க தான், அல்லாஹ் கருணை கொண்டு நம்மளை மன்னிக்கணும். இறைவன் சொல்வானா, உங்களை சாட்சியா வச்சுக்கிட்டு நான் சொல்றேன், அவங்க கேட்ட எல்லாத்தையும் நான் தந்துடுறேன். சுபஹானல்லாஹ். யாரெல்லாம் அல்லாவுக்காக ஒன்று கூடி அல்லாவுக்காகவே பேசி அல்லாவுக்காகவே பகிர்ந்து அல்லாவுக்காக ஒரு கூட்டத்துல இணைகிறாங்களோ அவங்களை பற்றி மலக்குகள் சொல்லவும் அவர்களுக்கு அல்லாஹ் வாக்கு தரவும். அல்லாஹ்க்கு சாட்சி அவசியம் இல்லையே, நம்மளை மோட்டிவேஷன் பண்றான். உங்களை சாட்சியாக வச்சுக்கொண்டு சொல்றேன். சுபஹானல்லாஹ். அதை நம்பி நம்ம கேட்கணும், யா அல்லாஹ் இன்றைக்கு கூடியிருக்கிற எல்லாருடைய பாவங்களையும் மன்னிச்சு எங்க எல்லாருக்கும் நீ சிறந்த சொர்க்கத்தை தந்துரு. ஆமீன். வேற எந்த நம்பிக்கையை பற்றி கொண்டு இந்த உலகத்தை கடக்கிறதுன்னு தெரியல. இவையெல்லாம் நேர்ல போய் பார்த்துட்டு வந்த மாதிரி அவ்வளோ பெரிய சந்தோஷத்தை தருது இதெல்லாம் படிக்கும்போது. அல்லாஹ் வந்து மலக்குகளை சாட்சியாக கொண்டு இப்படி சொன்னானா அப்படின்ட்டு அவனோட முகத்தை பார்க்கறதுக்காக தான் நம்ம வெயிட் பண்றோமே தவிர வேற எதுக்காகவும் இல்லை அப்படிங்கிறது விளங்கிருச்சுன்னா எல்லா கவலையும் இந்த இம்மைக்கு தானே தவிர நம்ம உள்ளத்துக்கு கிடையாது. நம்முடைய உடல் இந்த இம்மையோட கனெக்ட் ஆயிருக்கு, இந்த உலகத்தோட. நம்முடைய உள்ளம் மறுமையோட கனெக்ட் ஆயிருக்கு. அந்த உள்ளம் ஒருபோதும் நோயுறதுக்கு அனுமதிச்சிடாங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இறைவன் நாடினால் ஒழிய எந்த நன்மையும் விதைக்க முடியாது, எந்த தீமையும் தடுக்க முடியாது. இதை விட ஒரு பெரிய மருந்து கிடையாது. இதையெல்லாம் கையில ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு கல்வியை தேடக்கூடியவர்களாக நம்ம இருந்தா புத்திசாலிகள். என்ன மாதிரியான கல்விங்கிறதுக்காக தான் சொன்னோம், எதுவா இருந்தாலும் பொருள் தெரிஞ்சு படிங்க. அப்ப நீங்களும் படிங்க, அம்மாக்களும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. பிள்ளைகள்கிட்ட கையில போனை கொடுத்தா எப்படி கண்காணிக்கிறதுன்னு படிங்க. பிள்ளைகள் என்ன படிக்கிறாங்கன்னு சொல்ல சொல்லி விளங்குங்க. அம்மாவும் அப்பாவும் உட்காந்து பிள்ளைகளோட பேசுங்க. முதல்ல இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன நடந்துச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசுங்க. அதெல்லாம் நடக்குதா உங்க வீடுகள்ல? எல்லாம் சேர்ந்து உட்காந்து பிள்ளைகளோட சேர்ந்து பேசி சிரிச்சு, எப்ப கடைசியா கணவரோடு சேர்ந்து பேசி சிரிச்சிங்க? கண்ணுல கண்ணீர் தண்ணி வர்ற அளவுக்கு நல்ல கவலையெல்லாம் மறந்து சிரிச்சோம்னா கண்ணுல கண்ணீர் தண்ணி வரும். அப்படித்தான் இறைவன் படைத்திருக்கிறான். எப்போ கடைசியா கணவரோடு சேர்ந்து பேசி சிரிச்சிங்க எல்லாரும்? காலையில நேத்து சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க. முந்தா நேத்து என்னம்மா நீங்க சிரிக்கிறத பார்த்தா அது வேற மாதிரி சிரிப்பா தெரியுது எனக்கு. உங்க கண்ணிலே தெரியுது நோஸ் பீஸ் போட்டிருந்தாங்க. எப்ப சிரிச்சீங்க சொல்லுங்க, யாராவது பதில் சொல்லுங்க. போன வாரம்னு சொல்லுங்களேன். என்னம்மா இன்னைக்கு இல்லையா? எப்ப சிரிச்சீங்க? நல்லா சேர்ந்து சிரிச்சு பிள்ளைகளோடு சேர்ந்து கண்ணில் கண்ணீர் தண்ணி வந்திருக்கணும். அதுதான் ஸ்கேல். எல்லா கவலையும் மறந்து சிரிச்சோம்னா கண்ணில் நீர் வருவதுதான் ஸ்கேல். நல்லா சிரிச்சிட்டோம், உடம்பு ஃபுல்லா மசாஜ் ஆயிருக்கும். உள் உறுப்புகளுக்கு செய்யக்கூடிய மசாஜ் சிரிப்பு தான். எப்போ கடைசியா சிரிச்சீங்க? ஒரு 2-3 கேள்விக்கு பதில் சொல்லுங்க, நான் முடிச்சிடறேன் என்னோட விஷயத்த. வந்த வேலை சுருக்கமாக முடிந்ததுன்னு நினைச்சுக்கோ. பின்னாடி சிரிக்கிறீங்களே, பதில் சொல்லுங்க. எப்போ பின்னாடி கடைசியா உட்காந்துருக்காங்க, ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க, சொல்லுங்களேன். துப்பட்டி போட்டு எப்போ சிரிச்சீங்க கடைசியா? என்ன சொல்றாங்க பதில்? 2 வருஷம் ஆச்சுன்னு பின்னாடி இருந்து பதில் வருது. எப்ப சிரிச்சீங்க நீங்க சொல்லுங்க. புரியல. சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. இன்னைக்கு காலையில சிரிச்சீங்களா? சிரிச்சிருப்பீங்க. பதில்ல ஒரு நம்பிக்கை இல்லை, வரமாட்டேங்குது எனக்கு. வேற நீங்க சொல்லுங்க, எப்ப சிரிச்சீங்க? அந்த பக்கம் திரும்பிக்கிட்டாங்க. சிரிப்பா சிரிக்குது, நான் என்னத்த சொல்ல அப்படின்னு. சிரிங்க, சிரிச்சாதான் சோறு போடுவோம்னு சொல்லுங்க. கணவர் ஒரு வேளை சிரிக்கலைன்னா சிரிங்க, நல்லா வாய் விட்டு சிரிங்க, எங்களை பார்த்து சிரிங்க, அப்பதான் சோறு போடுவோம்னு சொல்லுங்க. அப்படியான நிலைமைக்கு பல பேரு இந்த கடனை எப்படி அடைக்கிறது, அந்த வரவு செலவை எப்படி பாக்குறது அப்படின்னு என்ன செய்யறது? சிரிக்கணுமே. லாஃபிங் தெரபின்னு வந்திருக்கு. வானத்தை பார்த்து சிரிக்கிறது, பூமியை பார்த்து சிரிக்கிறது. 5000 ரூபா ஒரு மாசத்துக்கு ஃபீஸ். இப்படி ஒரு தெரபி வந்திருக்கு. ஏன்னா மனுஷன் சிரிக்க மாட்டான், பல நோய் வந்துருச்சு. லாஃபிங் தெரபி இதன் மூலமாக ஆனாவனா இருக்குல்ல, வானத்தை பார்த்து ஆ ஆ ஆ இ இ இ உ உ உ அப்படின்னு சொல்லணும் மாத்தி மாத்தி. 5000 ரூபா. அதுக்கு ஒரு மாஸ்டர் இருப்பாரு. இதன் வழியாகவாது நோய் சரியாகுதான்னு பாக்குறது. கால கொடுமை இல்லையா? எத்தனை பேரு என்னோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு தினமும் ஒரு வாய் ஊட்டி விடுவாருன்னு சொல்றவங்க யாருமா? கை தூக்குங்க. என்னோட கணவர் தினமும் எனக்கு ஒரு வாய் ஊட்டி விடுவார். ஒண்ணு தினமும், எப்பயாவது எப்பயாவது தினமுமா? தினமும் மாஷா. வேற ஒண்ணு. அப்புறம் நீங்க ஊட்டி விட வேண்டியதானே? அவர் தான் ஊட்டி விடல, நீங்க ஊட்டி விட வேண்டியதானே? ரெண்டு, நீங்க ஊட்டி விடுவீங்க. ரைட்டு. வேற வழி என்ன? எல்லாம் சிரிக்கிறீங்களே, என்ன செய்யுது? கல்யாணத்தப்ப ஊட்டி விட்டாரு, ஒரு பதில் வருது. கல்யாணத்துக்கு அப்ப ஊட்டி விட்டாரு, அதோட சரி, 30 நாளோட எல்லாம் முடிஞ்சது. என்னமா தர்ம கணக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க ரசூல்லா. மனைவிக்கு அன்போடு ஊட்டி விடுறது பெரிய தர்ம கணக்கு. தர்ம கணக்கு அதிகமானா சொர்க்கம் தான். தர்ம கணக்கு மனைவிக்கு அழகாக ஒரு வாய் ஊட்டி விடுறது. காலமோட கடைசியில நீ வேற ஏமா அப்படி இல்லை. தர்ம கணக்கு ஏங்க நான் எனக்காகவா கேட்கிறேன், நீங்க ஊட்டி விட்டு அப்படின்னு நான் ரெக்க முளைச்சா பறக்க போறேன், நீங்க சொர்க்கத்துக்கு போகணுங்கிறதுக்காக தான் கேட்கிறேன்னு ஆண் வாயை திறங்க. அப்படியாவது ஊட்டி விடுறாங்களான்னு பாப்போமே. இல்ல சொல்லுங்க, இந்த ஹதீதை எடுத்து சொல்லுங்க. ஒரு ஏழை போய் கேட்டாங்களா, நான் சொர்க்கத்துக்கு போகணும், நிறைய தான தர்மம் செய்யணும், என்கிட்ட காசு பணம் இல்லை அப்படின்னு. அப்ப கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்கிறாங்க. ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனேயும் தினமும் உன்னுடைய அன்பு மனைவிக்கு ஒரு வாய் அன்போடு ஊட்டி விடு, அதுவே பெரிய தர்ம கணக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. இதை சொல்லுங்க, சொல்லி ஆண் வாயை திறங்க. அதுக்கு மேல ஊட்டி விடாம இருக்க முடியாது. இதை சொன்னதுக்கு பிறகு இல்ல என்னங்க ஒரு மனைவிக்கு ஒரு வாய் ஊட்டி விடாம கூட சேர்ந்து சிரிக்காம என்ன வாழ்க்கை, என்னத்துக்கு சேர்ந்து வாழ்றோம்? இதுக்கு இடையில 5 பிள்ளை பிறந்துருது, என்ன நடக்குதுன்னே விளங்க மாட்டேங்குது. சந்தோஷமாக குடும்பங்கள் இருப்பதற்கான ஆகப்பெரிய தத்துவங்களை இஸ்லாம் கற்றுக் கொடுத்திருக்கு. எதை நோக்கி என்ன மறுமைக்கு என்ன கொண்டு போக போறோங்கிற வாழ்க்கையே தெரியாம ஓடிக்கொண்டிருக்கிறோமே. நிறைய சிரிங்க, சந்தோஷமா இருங்க, அதுக்குரிய ஹதீஸ்களை தேடி கண்டுபிடித்து வாழ்க்கையில அப்ளை பண்ணுங்க. தினமும் ஒரு வாய் நீங்க ஊட்டி விடுங்க, உங்க கணவரை ஊட்டி விட சொல்லுங்க. சுபஹானல்லாஹ், வெளிநாட்டுல இருக்காங்க, என்னமா செய்யறது, போன்ல ஊட்டி விடுங்க. வேற போன்லயாவது பேசி ஆ சொல்லுமா அப்படின்னு வேற என்ன செய்யறது? அப்படியாவது அன்பை பகிரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகட்டும் நான் துவா செய்யறேன். ஏன்னா எந்த வீட்டுல கணவனும் மனைவியும் நல்லபடியா நடந்துக்கிறாங்களோ அதை பார்க்கக்கூடிய பிள்ளைகள் படிக்கிற வயசுல காதல்ங்கிற மாய வலையில விழுகிறது இல்ல. நான் கட்டுனா இவனைத்தான் கட்டுவேன்னு ஒரு பொறிக்கையை தேர்ந்தெடுக்கிறது இல்ல. ஹார்மோன்களோட பேச்சு கேட்டு தப்பான வேலைகளுக்கு போறது இல்ல, தப்பான பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகிறது இல்ல அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட சயின்ஸாக நம்ம முன்னாடி நிக்குது. இது வந்து இந்த நாட்டோட சமீபத்திய ரிப்போர்ட்ஸ். உங்க பிள்ளைகளுக்கு முன்னாடி நல்லபடியா நடந்துக்கோங்க. நீங்க ரெண்டு பேரும் பாசமா இருக்க மாதிரி நடந்துக்கோங்க. அந்த பிள்ளைகள் பார்க்கணும், நம்ம அம்மா அப்பா எவ்வளவு பாசமா இருக்காங்க, நமக்காக எவ்வளவு தியாகம் பண்றாங்க, எவ்வளவு அன்பா இருக்கிறாங்க, நம்மளும் அதே போல இருக்கணும்னு அந்த அன்பின் அரவணைப்புல இருக்கக்கூடிய பிள்ளைகள் மேக்சிமம் தப்பான வழிக்கு போறதில்ல. எனவே உங்கள் பிள்ளைகளுக்கு முன்னாடி அன்பாக சிறப்பாக நல்லபடியா ஊட்டி விட்டு, உங்க பிள்ளைகளுக்கும் ஊட்டி விட்டு சந்தோஷமா, என்னங்க இது செய்யறதுக்கு விட நமக்கு என்னங்க வேலை வீட்டுல? இதை விட்டுட்டு எதுக்காக வாழ்றோம்னு யோசிச்சு பாருங்க. மரணம் எப்பன்னு தெரியாது. ஹஜ்ஜுக்கு போற ஒருத்தர் பிளைட்லேயே வஃபாத், மக்கால அடக்குங்கன்னு சவுதி அரசாங்கம் அறிவிப்பு செய்து அவர் ஒரு பெரிய பாக்கியத்தை தேடிக்கொண்டார்ல, ஜன்னத்துல் பக்கியில் அடக்கப்படுறார். ஹஜ்ஜு செய்யல, அதுக்கு முன்னாடியே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பலன்களை கொடுத்து எடுத்திருக்கலாம். எப்ப மரணம், எது கடைசி நொடி நமக்கு தெரியாது. காபால சுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன், காபால சுத்திட்டு இருக்காங்க, அந்த இடத்துல வச்சு ஒருத்தர் வஃபாத் ஆகுறாரு. எப்ப கடைசி நொடி நமக்கு தெரியாது.
இருக்கிற பொழுதுல சந்தோஷமா சிரிச்சு கொண்டு 4 பேருக்கு நல்லது செஞ்சுட்டு நிறைய தான தர்மங்கள் செஞ்சுட்டு இறைவன் கொடுத்ததை இறைவனோட பாதைக்கு நாங்க நிறைய செலுத்துறோம் அப்படின்னு நிறைய தான தர்மங்கள் செஞ்சுட்டு கடந்து போவோம். இந்த துல்ஹஜினுடைய விஷயங்கள் என்ன சொல்லி தர்றாங்க நமக்கு? நிறைய தக்பீர் சொல்லுங்க, நிறைய தான தர்மங்கள் செய்யுங்க, அமல்கள் ஏழைகளுக்காக நிறைய நிறைய செய்யுங்க, அல்லாஹோட நெருக்கத்தை பெறுறதுக்கு நிறைய பாவ மன்னிப்பு கேளுங்க, உலக முஸ்லிம்கள் அத்தனை பேருக்கும் சேர்த்து துவா செய்யுங்க அரஃபா நாள்ல. இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தியாக திருநாளை நெருங்கிட்டு இருக்கோம். என்ன தியாகம் செய்ய தயாரா இருக்கோம்? நாங்களாம் இந்த பர்தாவை அடையிறதுக்கும் இந்த ஹிஜாபை அடையிறதுக்கும் எல்லாத்தையும் தியாகம் செய்ய வேண்டியிருந்தது. அதன் வழியாகத்தான் எங்களுக்கு இஸ்லாம் கிடைச்சது. இறைவன் அப்படித்தான் எங்களுக்கு எழுதியிருக்கிறான். ஆனால் இயல்பாகவே இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஃபர்தா இயல்பா கிடைச்சிட்டு, இந்த ஹிஜாப் இயல்பா கிடைச்சிட்டு, இஸ்லாம் இயல்பா கிடைச்சிட்டு, அவங்க எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போக தேவையில்லை, எந்த விஷயத்திலையும் போய் இமிகிரேஷன்ல 2 மணி நேரம் உட்கார தேவையில்லை, எந்த விசாரணைகளும் அவங்களுக்கு தேவையில்லை, ஒரு நேம் சேஞ்சுக்காக போராட தேவையில்லை. இன்னைக்கு வரைக்கும் நேம் சேஞ்சுக்காக போராடுறோம். ஆனா இதெல்லாம் இயற்கையாவே உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள், எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள். என்ன தியாகம் செய்து சொர்க்கத்தை அடைய இருக்கிறோம். தியாக திருநாளை நெருங்கி கொண்டிருக்கிறோம். தபூக் போர்னு ஒரு போர் வருது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நிறைய தான தர்மம் செய்யுங்க அப்படின்ட்டு. காலையில ஃபஜ்ர் முடிச்சு எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. கேக்குறாங்க, என்ன எல்லாரும் என்ன செஞ்சீங்க? உமர் சொல்றாங்க, எப்படியாவது இன்னைக்கு நல்ல பேர் வாங்கிடணும். கூடவே இவர் உட்கார்ந்துருக்காரு. யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் எப்படியாவது ஜெயிச்சிடணும்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறாங்க. நினைச்சு சொல்றாங்க, என்னோட சொத்துல பாதியை எழுதி கொடுத்துட்டாரு ரசூலுல்லாஹ். பயங்கர சந்தோஷமா சொல்றாங்க. ஏன்னா அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட கம்மியா தான் காசு இருக்கு அந்த டைம்ல. என் சொத்துல பாதியை கொடுத்துட்டேன் அப்படின்னு இன்னைக்கு எப்படி அவர் ஜெயிக்கிறாருன்னு பார்ப்போம்னு நினைச்சு சொல்றாங்க. அப்போ இந்த பக்கம் பார்த்து கேட்கிறாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த பதில் தான் நமக்கு எல்லாருக்கும் படிப்பினை. வீட்டுல அல்லாஹ்வையும் ரசூலையும் மட்டும் வச்சுட்டு மத்த எல்லாத்தையும் கொடுத்துட்டு, எத்தனை பேர் நம்மில் எத்தனை பேர் அப்படி கொடுக்க தயாரா இருக்கோம்? இப்ப இந்த நிகழ்ச்சியை நடத்துறவங்க கேட்கறாங்கன்னு வச்சுக்கோமே, இத்தனை பிள்ளைகளை படிக்க வைக்கணும், 18 பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நிறைய தேவைப்படுது. வீட்டுல அல்லாஹ்வையும் ரசூலையும் மட்டும் வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் தந்துடுறேன் அப்படின்னு நம்மில் எத்தனை பேர் சொல்லுவோம்? நான் ஏற்கனவே தந்துட்டேன், அதனால நான் சொல்றதுக்கு ஒன்றும் வழி இல்லை. சுபஹானல்லாஹ், அந்த பாக்கியத்தை, அந்த விசாலப்பட்ட உள்ளத்தை இறைவன் தரட்டும்னு துவா செய்வோம், நியத்து வைப்போம், நியத்து வைப்போம். நம்ம மனசு வராது, நம்ம இந்த இம்மையோட கனெக்ட் ஆயிருப்போம். நம்ம துவா செய்வோம், அல்லாஹ் நாடுனா தந்துட போறான் தானே, யா அல்லாஹ் அதை போல விசாலப்பட்ட உள்ளத்தை எங்களுக்கும் நீ தந்துரு, தந்தா நாங்க தந்துருவோம்ல. இஸ்லாத்துக்கு வரும்போது நான் படிச்ச ஹதீதுகள் எனக்குள்ள ஏற்படுத்தின தாக்கம், என்னோட நகைகளை எல்லாம் ஏழை பிள்ளைகளுக்கு படிப்புக்குன்னு கொடுத்துட்டு தான் நான் இஸ்லாத்துக்குள்ளே வரேன்.
அதுக்கு பிறகு இந்த 4 வருஷமா நான் எந்த தங்க நகைகளும் போடுறதில்ல, எந்த விதமான ஆபரணங்களும் எனக்கு அவசியப்படலை. சுபஹானல்லாஹ். இந்த மோதிரம் வந்து மதினால இருந்து எனக்கு வாங்கி கொடுத்தது, அதனால இதை போட்டிருக்கிறேன். இது சாதாரண மோதிரம் தான். இறைவன் மிகப்பெரியவன், உள்ளத்தை கழுவிடுறான் பல சமயத்துல. சில ஹதீதுகளின் வாயிலாக ரசூல்லாவோட வாழ்க்கையை காமிச்சு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூல்லாவோட இதயத்தை வெளியே எடுத்து 2 தடவை கழுவுனாங்களாமே, அது மாதிரி நம்முடைய உள்ளத்தையும் இறைவன் கழுவுகிறான். அதை ரியலைஸ் பண்ண முடிஞ்சா பெரிய விஷயம்தான். அது எந்த சமயம் அப்படிங்கிறத பாருங்க, அதுக்காக காத்திருங்க அப்படிங்கிறதா என்னோட லைஃப்ல இருந்து நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயம். உள்ளத்தை கழுவிடுறான் சில சமயம், அது பிறகு அது நமக்கு தேவைப்படுறதே கிடையாது. நம்ம எதையெல்லாம் ஆசையா நினைக்கிறோமோ, யாருக்காகலாம் வாழணும்னு நினைக்கிறோமோ, அவங்கெல்லாம் மறுமையில நம்ம சொர்க்கத்துக்கு வருவாங்களான்னு நமக்கு தெரியாது. நம்ம சொர்க்கத்துக்கு போறதுக்கு காரணமா இருப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம சொர்க்கத்துக்கு போறதுக்கு காரணமாக ஒரே ஒருத்தவங்க இருப்பாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்களோட பரிந்துரை நிச்சயமா காரணமா இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை கொண்டவங்க தான் முஸ்லீம். அப்படின்னா இறைவன்கிட்ட கேளுங்க. இந்த துல்ஹஜ் பொழுதுகள்ல நிறைய அமல்கள் செய்ய, நிறைய பாக்கியம் செய்ய, நிறைய தியாகம் செய்ய, நிறைய தான தர்மம் செய்யணும்னு இறைவன்கிட்ட கேளுங்க. உயிரினும் மேலாக நபிகளாரை நேசிக்கணும்னு அவங்களே நமக்கு சொல்லித் தர்றாங்க. நம்ம எல்லாம் இங்க இருக்க எல்லாரும் சொல்லுவோமே, உயிரினும் மேலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நாங்க நேசிக்கிறோம் அப்படிங்கிறவங்க யாரெல்லாம் கை தூக்கலாம் அப்படின்னா யாரெல்லாம் கை தூக்குவோம்? எல்லாரும் தூக்குவோம், அப்படித்தானே? இறைவன் உயர்த்துகிற கரங்களுக்கெல்லாம் உன்னத சொர்க்கத்தை தரட்டும் துவா செய்வோம். நல்லா கை தூக்கலாம், இப்போ கை தூக்கலாம், இப்போ எல்லாரும் தூக்கிறோம். மாஷா அல்லாஹ், ஆமீன். கை கீழே போட்டுக்கலாம். சுப்ஹானல்லாஹ், இது ஒரு எக்ஸசைஸ் தானே. அல்ஹம்துலில்லாஹ். உயிரினும் மேலாக நேசிக்கிறது அப்படின்றது கை தூக்கிட்டோம். நம்முடைய நிக்காஹ்ல அம்மா வீட்டுல இருந்து யார் வீட்டுல எல்லாம் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க? இந்த கேள்வியை நான் கேட்கும்போது அம்மா வீட்டுல இருந்து நகை போட்டாங்க, கஷ்டப்பட்டு நகை போட்டாங்கன்னு யாருக்காவது பதில் இருந்தால் மகர் என்ற சட்டம் அங்க உடைக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். நம்ம எங்க இருந்து உயிரினும் மேலாக நபிகளாரை நேசிக்கிறது? சொல்றோம், ஆசைப்படுறோம், கை உயர்த்துறோம், பரிந்துரை வேணும், எல்லாத்துக்குமே ஆசையா இருக்கு, அப்படிதான் இருக்கணும்னு நம்ம கேட்கிறோம், நியத்து வைக்கிறோம். அல்லாஹ் நமக்கு அந்த விஷயங்களை எல்லாத்தையும் கபூல் செஞ்சு தரட்டும், இனியாவது நமக்கு பரிபூர்ணமாக தரட்டும். இப்ப மகர் ஏன் உடைக்கப்படுது? 10 பவுன் போட்டாதான் நான் கட்டுவேன்னு ஒரு முஸ்லீம் எப்படி சொல்ல முடியும்? உங்க மகளுக்கு நீங்க என்ன வேணாலும் போட்டுக்கோங்க, எங்களுக்கு ஒண்ணும் இல்லைன்னு மாமியார் எப்படி சொல்ல முடியும்? அனுமதி இல்லைன்னு சொல்லணும். இருக்குங்கிறதுக்காக கொடுத்தாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்க இருக்குங்கிறதுக்காக கொடுத்ததுனால தானே அவன் இல்லைன்றவன் 10 பவுன் போட்டாதான் கட்டுவேன்னு சொல்றான். யாருமே போடலைன்னா அப்படி ஒரு விஷயமே இருக்காதுல்ல. ஒரு டம்ளர் பால் ஒரு பேரிச்சம்பளத்தோட கல்யாணம் முடிக்கப்படணும்னு சொல்லப்பட்டிருக்கேன். மாஷா அல்லாஹ், இன்னைக்கு கும்போணம் பக்கத்துல இருந்து ஒருத்தவங்க கல்யாணம் பேசி முடிக்கிறாங்க. அந்த பெண்மணி பெரிதா படிக்கல, ஆனா அவங்க வந்து சொல்றாங்க, நான் மகர்படி தான் கட்டுவேன், உங்க மகளுக்கு நீங்க எதுவும் போடக்கூடாது, என் மகன்கிட்ட கேட்டு என்ன போடணுமோ சிறப்பா நாங்க எங்க மருமகளுக்கு செய்வோம். கேட்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அந்த தாய் தகப்பனுக்கு எவ்வளவு நிம்மதி.
அவங்கள்ட்ட என்ன இருக்கோ அதை கொடுத்து கூட கட்டலாம். இனிமே பெருசா எதையும் வாங்கணும், 50 பவுன் போடணும், கௌரவத்தை நிலைநிறுத்தணும், அப்பதான் அவங்களுக்கு முன்னாடி நம்ம மகளை நல்லபடியா அனுப்ப முடியுங்கிற பரிதவிப்பு கிடையாது பார்த்தீங்களா? எத்தனை தகப்பன்மார்கள், அண்ணன்மார்கள், தம்பிமார்கள் வெளிநாட்டுல போய் மிக மோசமாக கஷ்டப்படுறாங்க தெரியுமா? 5 பொம்பளை பிள்ளை வச்சிருந்தா என்னங்க செய்யறது? மகரை உடைக்கக்கூடிய சமூகமாக இன்னைக்கு நான் பார்க்கிற எல்லா இடத்துலயும் பெரும்பாலான இடங்கள்ல இருக்கு. நகை போட்டு கட்டாதீங்க. கல்யாணம் நடக்குதா நகை போடாதீங்க. 6 மாசம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு மகளை நல்லா வச்சிருக்காங்களான்னு பார்த்துட்டு கையில இருக்கிறத கொடுங்க. திருமணத்தின் பொருட்டு தயவு செய்து நகை போடாதீங்க. 2 தோடு, ஒரு செயின், ஒரு மோதிரம், வேற என்ன? தோடு, செயின், வளையல் 2, 2 மோதிரம். இதுக்கு எவ்வளவு ஆகும் சொல்லுங்க பாப்போம். இதுக்கு எவ்வளவு ஆகும்? எத்தனை பவுண்ட் ஆகும்? தோடு, செயின், 2 வளையல், ஒரு 2 மோதிரம், இதுக்கு எவ்வளவு வரும்? 10 பவுன். அப்புறம் 10 பவுன் ஆகும். அதிகபட்சம் 10 பவுன்ல இதெல்லாம் செஞ்சிடலாம். இன்ஷா அல்லாஹ். இறைவன் கருணையாளன், அவன் உள்ளங்களை அறிந்தவன், இந்த நிய்யத்தெல்லாம் அறிந்தவன் அவன் தான். நிறைய பிள்ளைங்க நல்லா படிங்க. இந்த ஷீல்டெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஷீல்டெல்லாம் இன்னைக்கு வாங்கக்கூடிய பிள்ளைகள் நாளைக்கு போலீஸ் ஆபீசரா, பெரிய ரேங்க் ஹோல்டர்ஸா, பெரிய பணிகள்ல இருந்து இந்த மீட்டிங்க்கு நீங்க செலிபிரிட்டியா வந்து மற்ற பிள்ளைகளுக்கு விருது கொடுக்கக்கூடியவங்களா வரணும் இன்ஷா அல்லாஹ். இந்த அவார்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அதான் சொல்ல தோணுது, நீங்க வரணும் சமூகத்துக்கு நாளைக்கு பணி செய்யக்கூடியவங்களா நீங்க வரணும். அல்ஹம்துலில்லாஹ். அதனால பெண் பிள்ளைகள் எல்லாம் இன்னும் இன்னும் பேணுதலோடு, இன்னும் இன்னும் கல்வி ஞானத்தோடு, இன்னும் இன்னும் ஒழுக்கத்தோடு, இன்னும் இன்னும் மனம் நிறைய கள்ளம் கபடம் இல்லாத தன்மைகளோடு வாழ்றதுக்கும் பணி செய்யறதுக்கும் துவா செய்தவளாக, பெண் பிள்ளைகள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக உங்க கையில இருக்க நோட்டீஸை ஒவ்வொருத்தரும் கருவியாக பயன்படுத்துங்கள் அப்படிங்கிறத மறுபடியும் ஞாபகப்படுத்தினவளாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன்.